குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றுமில்லை கண்ணா, குறை ஒன்றுமில்லை கோவிந்தா. கண்ணுக்கு தெரியாம நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாம நின்றாலும் எனக்கு குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா. வேண்டியதை தந்திட வேங்கடேச நின்றிருக்க வேண்டியதேறில்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா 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 கோவிந்தா.
எனக்கு பிறகு யார்? இந்த கேள்வியிலிருந்து தான் தொடங்குது இவங்களுடைய வாழ்க்கை பயணம். உண்மையிலேயே இந்த கேள்வியை உங்க ஆழ் மனசுல கேட்டு பார்த்தா பொதுவான வாழ்க்கையில இருக்கிற நமக்கெல்லாம் அடுத்த தலைமுறையை பத்தின சிந்தனைகள் தான் வரும். ஆனா சிறப்பு திறனோட பிறந்த குழந்தைகள் சிலரோட தாய் தந்தையருக்கு எல்லாம் இந்த கேள்விதான் வாழ்க்கையுடைய மிகப்பெரிய பாரமாவே இருக்கும். இதற்கான விடை கிடைக்கும்னு நினைக்கிற சில பேருக்கு உலகமா இருந்துட்டு வராங்க கிருபா ஹோம். இருபத்தாறு வருஷமா சிறப்பு திறன் வாய்ந்த நபர்களுடைய வாழ்விடமா சுவாமி தயானந்தா கிருபா ஹோம் நம்பிக்கை கொடுத்துட்டு வராங்க. எனக்கு பிறகு யார் அப்படிங்கிற கேள்வி சுவாமி தயானந்தா சரஸ்வதி அவர்களுடைய எண்ணத்துல எழுந்த போது இப்படி ஒரு உறைவிடத்தை கட்டமைக்கணும்னு முடிவு பண்ணின சுவாமி அதை சாத்தியப்படுத்தி முப்பத்தி ஆறு உயிர்களுக்கான வாழ்வாதாரமா இன்னைக்கு இதை தொடர வச்சிட்டு இருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து இருபத்தி ஆறு வருடங்களா தொடர்ந்து இந்த சேவையை செஞ்சுட்டு இருக்கிற இவங்க ஆசியாவிலேயே எங்கேயும் இல்லாத அளவில சிறப்பம்சங்களோட இந்த ஹோமை வழி நடத்திட்டு வராங்க.
ஆர்பிடபிள்யூடி ஆக்ட்னு இருக்கு, பீப்புள் வித் டிசபிலிட்டி ஆக்ட்னு ஒரு ஆக்ட் இருக்கு, சட்டப்பூர்வமான ஒரு விதி. அதுல இருபத்தி ஓரு விதமான டிசபிலிட்டிஸை ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்ல. அந்த டிசபிலிட்டிஸ்ல இருக்கிற குழந்தைங்கள்லாம் இங்க இருக்காங்க. எங்க மெயின் கன்சர்ன் வந்து பேரண்ட்ஸோட காலத்துக்கு அப்புறம் இந்த இடத்துல அவங்க குழந்தைங்க இங்கேயே இருந்துருவாங்க. அவங்களுடைய கடைசி காலம் மட்டும் இங்கேயே இருந்து கழிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுதான் இந்த ப்ராஜெக்டோட ஸ்பெஷலைசேஷன். வேற எங்கேயுமே இந்த மாதிரி இந்தியாவிலேயோ ஆசியாலேயோ எங்கேயுமே நடக்கலை.
அஞ்சாறு விதமாக நாங்கள் குழந்தைங்களை ரெசிடென்ஸை பராமரிக்கிறோம். ஒன்று வந்து ஃபிசிக்கல், உடல் ரீதியாக, அப்புறம் இயக்க ரீதியாக மோட்டாருன்னு சொல்லுவோம், அப்புறம் ஏடிஎல்ஸ் அன்றாடம் செய்யும் வேலைகள், நாலாவது வந்து சென்சோரியல் ஐம்புலன்களுக்கு தேவையான விஷயங்கள், அதுக்கப்புறம் வந்து அறிவுசார் அறிவுசார் காக்னிஷன் சொல்லுவோம், சோஷியல் எமோஷ்னல் அவங்களுடைய இன்டர்பர்சனல் இன்ட்ரா பர்சனல் அவங்களுடைய கோபதாபங்கள், மனசுல இருக்கிற சஞ்சலங்கள், அது ஒரு ஏரியா. அப்புறம் லெஷர் விளையாட்டு, நம்ம எப்படி நார்மலாக நம்ம ஒரு ஹியூமன் பீயிங் இருக்கிறோமோ அவங்களுக்கு என்னெல்லாம் தேவைகள் இருக்கோ அந்த தேவைகள் எல்லாம் இந்த இடத்துலயே கொடுக்குற மாதிரி தான் இந்த ஹோல் ஃபோக்கஸ். அவங்க வெளியிலேருந்து நிறைய பேர் நிறைய தெரப்பி எடுத்துக்கிட்டு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு தான் இங்கே வருவாங்க. ஏன்னா பேரண்ட்ஸோட இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் இருப்பாங்க. பேரண்ட்ஸும் நிறைய தெரப்பி கொடுத்துருப்பாங்க. அந்த தெரப்பி எல்லாம் மறக்காம அவங்க என்ன கத்துண்டு வந்தாங்களோ அது எதுவுமே மறக்காம இந்த பத்து ஏக்கர் கேம்பஸ்க்குள்ள அந்த ஸ்கில்ஸ் எல்லாம் ரீட்டைன் பண்ணி அவங்க இந்த கேம்பஸ்க்குள்ள இண்டிபெண்டாக இருக்க வைக்கிறதா எங்களுடைய முதல் இது.
ஏம் ஃபார் சேவா அப்படிங்கிற ஒரு என்ஜிஓ மூலமா பல்வேறு பரிமாணங்கள்ல கிடைக்கப்பெறக்கூடிய உதவித்தொகைகள் மூலமா முப்பத்தி ஆறு நபர்களுடைய வாழ்வாதாரத்தை நிரந்தரமாக்க தங்களுடைய வாழ்க்கையவே அர்ப்பணிச்சு மகிழ்ச்சியான சேவை செஞ்சுட்டு வராங்க கிருபா ஹோம் குழுவினர். சரி, இங்க தங்களோட குடும்பத்துல இருக்கிற நெருக்கமான நபரை கொண்டு வந்து விடும்போது விட்டுட்டு போனா மட்டும் போதுமா? கிருபா ஹோம்ல இருக்கிறவங்களுக்கு குடும்பத்தோட அரவணைப்பு இல்லைன்னா எப்படி இருக்குங்க? குடும்பத்தினரும் மாசம் மாசம் இங்க வந்து தங்கிட்டு போலாமாமா. அவங்கவங்களுடைய உறவினர்களை அவங்கவங்களுடைய குழந்தைகளை பார்த்துட்டு போலான்னு சொல்றாங்க.
It's a very transparent organisation. Parents எப்போ வேணால் வரலாம், எப்போ வேணால் இப்போ குழந்தைங்களோட ஸ்பெண்ட் பண்ணலாம். பேரண்ட்ஸ் வந்து காட்டேஜஸ்குள்ளே போய் பார்க்கலாம், ரெசிடென்ஸ் ரூம்ஸ் எப்படி இருக்குன்னு. அதே மாதிரி எப்படி சொல்ல வரேன்னா நிறையா மாடல்ஸ்லேருந்து நல்ல விஷயங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஹோம்ஸ் வந்து நிறைய இடத்துல இருக்குது. ஒவ்வொரு ஹோம்லேயும் இருக்கிற நல்ல விஷயங்கள் நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம். ஒரு ஹோமில் வந்து கிளென்லினஸ் பார்ப்பாங்க, ஒரு ஹோமில் வந்து சாப்பாடு விஷயம் நியூட்ரிஷியஸ் டயட் கொடுக்கணும்னு அது, இன்னொரு ஹோமில் வந்து தெரப்பி, இன்னொரு ஹோமில் வந்து டிரான்ஸ்பரன்சி, அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு அதோட பெஸ்ட் திங்ஸ் எடுத்து இங்கே இன்கார்பரேட் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். அது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், பேரண்ட்ஸ் வந்து ஒரு குழந்தைய விடுறாங்கன்னா அவங்க அபேண்டன் பண்ணக்கூடாது, அவங்கள நிர்கதியாக விட்டுட்டு போகக்கூடாது. அதனால என்ன சொல்றோம், பேரண்ட்ஸ் வந்து மாசத்துக்கு ஒரு வாட்டி அவசியம் வரணும். சில பேரண்ட்ஸ் தங்க முடியறதுக்கு முடியிற பேரண்ட்ஸ் வந்து இங்க வந்து தங்கிக்கலாம். நிறைய பேரண்ட்ஸ் வந்து ஒரு சைக்கிள், ஒரு சுழற்சி முறையில வந்து வந்து தங்கிப்பாங்க. தங்கிக்கிட்டு கிச்சன்ல சப்போர்ட் பண்ணுவாங்க. சப்போஸ் பசங்களுக்கு ஒரு சில ஸ்வீட்ஸ் ஸ்நாக்ஸ் பிடிக்கும்னா அந்த மாசம் அந்த பேரண்ட்ஸ் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு பத்து நாளைக்கு வேண்டியதெல்லாம் வெளியிலேருந்து நாங்கள் வாங்குறது இல்லை.
என்னதான் இவர்களுடைய வாழ்க்கை நிரந்தரமா கிருபா ஹோம்ஸ்ல இருந்தாலும் வீட்டுல இருக்கிறத விட ஒரு கவனிப்பு நிச்சயம் இருக்கணும் இல்லையா? மனசுல இருக்கிற வலி உடம்புல இருக்கிறது தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க நலன் மேல அக்கறை செலுத்துற கிருபா ஹோம் இதை ஒரு கடமையா செஞ்சுட்டு இருக்காங்க.
ஹெல்த் கேர் சென்டர் மூலமா ஒவ்வொருவருக்கும் உண்டான தனிப்பட்ட மருத்துவ சேவையை கண்ணும் கருத்துமா வழங்கிட்டு வராங்க கிருபா ஹோம்.
பேசிக்கலி நாங்கள் இங்கே என்னென்ன கேசஸ் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இன்டலெக்சுவல் டிசபிலிட்டிஸ் கேசஸ் இங்கே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு தேர்ட்டி கேசஸ் இருக்காங்க. மைல்ட் கேசஸ் தவிர்த்து சிவியர் கேசஸும் ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாரையும் மைல்டு, சிவியர், மாட்ரேட்னு கேட்டகரைஸ் பண்ணி அதுக்காக இண்டிவிஜுவலாக ஸ்டாஃப்ஸ் போட்டு not only psychiatric treatment, at the same time medical treatment, அவங்க ஃபிசிக்கல் எலிமெண்ட்ஸை செக் பண்ணுறதுக்கு எம்பிபிஎஸ் டாக்டர் தனியாக வந்து அவங்கள ஃபாலோ பண்ணுறாங்க. அதை தவிர்த்து we are giving ரீபிலி rehabilitation things to the inmates in our home. Though இந்த ஃபிசிக்கல் கம்ப்ளைண்ட்ஸுக்கு கொடுக்குற மாதிரி இந்த மென்டல் ஹெல்த் இஷ்யூஸ்க்கும் நாங்கள் செப்பரேட்டாக மெடிசனை வச்சு எந்த டேப்லெட்டும் யாருக்கும் மாறிடக்கூடாது. அட் the same times இங்கே இருக்கவங்களாம் இன்டலெக்சுவல் டிசபிலிட்டி இருக்கிறதால they will be like childrens, they will take the medi medication. அதை எதாவது சாப்பிட்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. அதெல்லாம் இல்லாமல் பக்கா சேஃப்டியோடு நாங்கள் எல்லாத்தையும் பண்ணி with double check we are giving the medications.
கடந்த ஏப்ரல் ஆறாம் தேதி புதுப்பிக்கப்பட்ட கிருபா ஹோம், அவங்களுடைய வளாகம், ஹெல்த் சென்டர் மற்றும் பயிற்சி கூடம்னு எல்லாமே தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கு. தங்களுக்கு சிறப்பு திறன் இருக்கு, அதனால தான் மற்றவங்களை விட வித்தியாசமான உலகத்துல நாங்க இருக்கோம் அப்படின்னு எப்போதுமே கவலைப்பட விடாம எல்லார போலவும் இயல்பான வாழ்க்கையை கொடுக்கிற விதமா அவங்களுக்கு சில பல ஆக்டிவிட்டிஸும் சொல்லி கொடுத்து அதை செய்யவும் வைக்கிறாங்க கிருபா ஹோம். குறிப்பா நியூஸ் பேப்பர்களை கொண்டு பேப்பர் பைகளை உருவாக்கி அதை எய்ம் ஃபார் சேவா நிறுவனத்தோட அங்கமா இருக்கக்கூடிய இயற்கை தானிய அங்காடிக்கு கொடுக்குறாங்க. அலுவலக பயன்பாடுகளுக்கு தேவைப்படுற என்வலப் கவர்கள், மாத்திரை கவர்களும் தயார் செய்யறாங்க இந்த சூப்பர் இன்டெலிஜென்ட் மனிதர்கள். அது மட்டுமா என்ன, நறுமணம் மிகுந்த அகர்பக்திகள் மற்றும் சாம்பிராணிகள் தயாரிப்புலையும் கிஃப்ட் பேக்கிங்க்கு பயன்படக்கூடிய மார்பிள் ஆர்ட் செய்யப்பட்ட கிஃப்ட் பேப்பர்களும் தயார் செய்யறாங்க இந்த சூப்பர் இன்டெலிஜென்ஸ் மார்பிள்ஸ். இது மட்டும் இல்ல, இன்னைக்கு ரொம்பவே அரிய தொழிலா மாறிக்கிட்டு வரக்கூடிய கைத்தறி நெசவும் கூட அற்புதமான முறையில கத்துக்கிட்டு கை தேர்ந்த பணியாளர்களை போல சிறப்பா செஞ்சு இவங்க செஞ்சு முடிச்ச துண்டுகள், பொன்னாடை மற்றும் துணிகள் அப்படின்னு எல்லாமே எய்ம் ஃபார் சேவா நிறுவனத்திற்கு அனுப்பப்படுதுன்னா பாத்துக்கங்களேன்.
பொதுவாகவே வேற ஒரு உலகத்துல வாழக்கூடிய இவங்களுக்கு அப்போ அப்போ திறன் மேம்பாட்டு பயிற்சிக்காக மொபிலிட்டி சென்டர் மூலமாகவும் பயிற்சி அளிக்கப்பட்டு வருது. ஹைட்ரோதெரப்பி, மசாஜ் தெரப்பி அப்படின்னு ரொம்பவே கேர் பண்ணி கவனிக்கப்பட்டு வர இவங்களுக்கு புரதச்சத்து நிறைந்த உணவுகளை செஞ்சு கொடுக்கறதுல ரொம்பவே அக்கறை காட்டுறாங்க கிருபா ஹோம்.
ரொம்ப நல்லா இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. அப்பப்போ மாதம் ஒருக்கா வந்து பார்த்துட்டு போகிறோம். ஏதாச்சும் ஹெல்ப் வேணாலும் பாவம் அவங்க பையனையும் நல்லா கவனிச்சுக்கிட்டு பார்த்துக்கிறாங்க. இங்கே வந்தால் ஏதாவது நாங்களாக விருப்பப்பட்டு வந்து அதுகளுக்கு வேணுங்கிறத செய்கிறோம். அவங்க எல்லா பொருள் கொடுக்குறாங்க, நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். நல்லா இருக்கேன். எங்கள் பையன் ரொம்ப நல்லா இருக்கான், ஹாப்பியாக இருக்கிறான். எங்களுக்கு ஹாப்பியாக இருக்குது.
ரொம்ப நல்லா பார்த்துப்பா, எல்லா சைல்டையும் குழந்தைங்க மாதிரி பார்த்துப்பா. நம்மளால் அது முடியாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கேர் இருக்கும் இங்கே இருக்க எல்லாரோடையும். எல்லாரும் இதில் பாதி பேருக்கு மேலே இங்கேயே தங்கி பார்த்துக்கிறா. அதெல்லாம் நம்மளால் முடியவே முடியாது லைஃப்பில். ஒன் ஆர் டூ ஹவர்ஸ்லேயே நான் நம்மளுக்கு ஒரு மாதிரி தனித்தனியாக வீட்டில் வச்சுருந்தோம்னா பிரச்சனையாயிடும். இந்த மாதிரி ஸ்பெஷல் சைல்டு வச்சுருக்கிறவங்க எல்லாரும் கிருப்பா மாதிரி இருக்கிற நல்ல ஹோமில் சேர்த்து அவங்களுடைய மென்டல் பீஸ்ஃபுல்லையும் கெடுத்துக்காமல் அந்த குழந்தைங்களுக்கும் ஒரு ஆக்டிவிட்டீஸை கொடுத்து லைஃப்பை நிறைவாக வச்சுக்கணுன்னு கேட்டுக்கிறேன்.
மனித பிறவிங்கிறது ஒரு அரிய வரம். ஒவ்வொருத்தரும் இப்படித்தானே தீர்மானிக்கிற நமக்கு சிறப்பு திறனோட வாழ்ந்துட்டு வரவங்களை மட்டும் ஏன் வித்தியாசமா பார்க்க தோணுது? இந்த வாழ்க்கையும் வாழத்தானே. இவர்களுடைய வாழ்க்கையில கைத்தாங்கி நடக்கிற பொறுப்பை எடுத்துக்கிட்டு அதை மனமகிழ்ச்சியோட செய்யறது மட்டும் இல்லாம இவர்களுடைய மகிழ்மதியாகவும் தொடர்ந்துட்டு வராங்க. Tamil Janam செய்திகளுக்காக ஒலிப்பதிவாளர் வீராவுடன் செய்தியாளர் நாகராஜன்.